உனக்கு யாரடா ரொம்ப பிடிக்கும்?
அப்பா.
அப்பாவா?
ஆ.
அது உங்களுக்கு ஃபேவரபுளாக ஃபேவரபுளாக இருக்குமா
உனக்கு அம்மா பிடிக்குமா அப்பா பிடிக்குமா?
அப்பா.
நெகட்டிவாக இருக்கும், இல்லை எனக்கு
நீ அம்மா புள்ளையா அப்பா புள்ளையா?
See, end of the day, it's not going to do anything.
அப்பா உள்ள.
உனக்கு யாரு பல்லு விளக்கி விடுறா?
I just want to have a transparent uh, conversation
அப்பா. Anna.
உனக்கு யாரு குளிக்க வைக்கிறா?
about ஒரு வாட்டி பேசி கான்ஃபிடென்ட்டாக
அப்பா. அம்மா.
உனக்கு யார் சோறு விட்றா?
அம்மா.
உனக்கு யாரு தலையெல்லாம் வாரி விடுறா?
அம்மா.
யார் சட்டை போடுறா?
அம்மா.
யார் ஸ்கூலுக்கு அனுப்புறா?
அம்மா.
யாருக்கு உனக்கு வந்து நைட்ல தூங்குற? யார் கூட தூங்குற?
எட்டாச்சு அண்ணா.
நைட்ல யார் கூட படுத்து தூங்குற?
அப் மம்மி.
மம்மி கிட்ட படுத்து தூங்குறியா? உனக்கு யாரை பிடிக்கும் அப்போ?
ம். அப்பா.
டேய், அம்மான்னு சொல்லு.
அம்மா. அம்மா.
யாரை பிடிக்கும்?
அப்பா.
அம்மா தான் பிடிக்கும்னு சொல்லு.
அம்மா பிடிக்கும்.
But I can tell you certain thing that I think you are right.
உனக்கு யாரை பிடிக்கும்?
He is very happy the way you work.
அப்பா.
அம்மா புள்ளையா அப்பா புள்ளையா?
அப்பா புள்ள.
Bala தான் எங்க அம்மா.
அம்மா புள்ள இல்லையா நீ?
So you keep up the momentum.
அம்மா புள்ள இல்லையா?
சரியா? ఎందుకంటే எப்படி ஒர்க் பண்ணாலும் அப்பா எங்க அம்மா அப்பா.
உனக்கு யாரை ரொம்ப பிடிக்கும்?
அப்பா.
Cut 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 cut.